நகை வாங்க தான் கூட்டிட்டு போக மாட்டேங்காவ. சரி, வீட்லயாவது இதை வாங்கி தின்னலான்னா யாரையும் காணல, நம்மளாவது தின்னும். எப்படியாவது நகை எடுத்துடலான்னு பார்த்தேன், நடக்க மாட்டேங்குது. என்னத்த பண்ண, யாரை என்னத்த சொல்ல. முதல்ல இந்த பிள்ளையும் கூட்டிட்டு கடைக்கு போனவ ரெண்டு பேரும் இன்னும் காணல. வந்த பிறகு எப்படியாவது மனசை மாத்தி மெதுவா கூட்டிட்டு போனோம்.
பாத்தியா மக்களே, நல்லவன் காரியம் சொல்லாம பறையாம ஒத்தை இருந்து முழு தர்பூசணி வெட்டி தின்னியதை பாரு உங்க அம்மா.
ஆ, ஒத்தை தின்னியாவ இப்பதாங்க எடுத்தேன். உடனே வந்தாச்சு இல்லை, நீங்களா உட்காருங்க.
அம்மையை கொடுத்தியா? அம்மையை பாத்தியா எப்படி?
எப்பா எப்பா, இப்பதான் இந்த தர்பூசணி எடுத்தேன். உங்க அம்மா என்ன போற வாரம் எடுத்து என்கிட்ட சொல்லிட்டா போறாவ. குடுக்கலாம் குடுக்கலாம், இருங்க.
ஏன் அம்மைக்கு ஒரு பீஸ் கொடுக்க வேண்டியது தானே?
கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்பதானே வெட்டினேன், குடுக்குறேன். உங்க ரெண்டு பேரும் வெட்டி ஒவ்வொரு துண்டு தரட்டா?
வெட்டு வெட்டு. வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா.
ஏதாவது வாயில வைக்க நேரம் தான் ஒவ்வொருத்திகளா வருவாளுவ, மற்ற நேரத்துல ஒருத்தரையும் காணாது. நான் வாரேன் சின்ன பொண்ணு. நான் போறேன்னா அவ உள்ள வந்துருவா. நான் என்ன ஏதுன்னு போய் கேக்கி. என்ன ரெண்டரை வெட்டி தின்னுங்க. ஏன்னா நீ இதை எடுத்து தின்னு. ஏங்க நீங்க என்ன ஒரு துண்டு வெட்டி வச்சுங்கல்ல, அதை எடுத்து தின்னுங்க. உங்க அம்மா வந்தாலும் கொடுக்கலாம்.
ஏ வசந்தி அக்கா.
சி, இவ ஒருத்தி நேரம் கெட்ட நேரத்துல. நான் வாரேன் சின்ன பொண்ணு.
பாத்தியா உங்க அம்மைய? மற்ற எல்லா நேரமும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு போவா. இப்ப பாரு, அவ வந்துட்டானி, இவ என்ன நிலை நின்னுட்டு போறானே.
ஆமாப்பா. ஏன் அப்பா அம்மா இப்படி இருக்கியாவ?
எனக்கு என்ன மக்களே தெரியும். இவ ஒருத்தியும் கொஞ்சம் இப்படிதான் இருக்கா. சரி, அவளை போக சொல்லு. சாயங்காலம் அத்தையை கூட்டிட்டு வர போமா? ம்.
என்னப்பா, அத்தை வராங்களா? ஹே ஜாலி.
<laughs> சாயங்காலம் போலாம் மக்களே.
சரிப்பா.
சரி, தர்பூசணியை வேற வாயில வைக்க போனா வச்சுக்கிட்டு போயிட்டா. நான் வெட்டி தாரேன். அவளுக்கு ஒன்று சின்ன பொண்ணு ஒன்று கொண்டு கொடுன்னா மக்கா.
ஆ சரிப்பா.
என்ன சின்ன பொண்ணு வந்தது வராத உட்கார்ந்துருக்க, என்ன விஷயம்?
நாலுமுடி, ஒரு விஷயத்த அறிஞ்சலா? உட்காருங்க.
என்ன விஷயம்? என்னண்ணா?
அட உட்காருங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு, என்னாச்சு?
இந்த கீதா இருக்கா இல்லையா, நான் அன்னைக்கு குழுவில் ஃபைன் போட்டேன் இல்லையாக்கா, என் மாமியார்கிட்டையும் சொல்லி பார்த்துருக்கு. என் மாமியார் என்கிட்ட அதை பற்றி எதுவும் கேட்கல. நான் அவ விடுவா விடுவான்னு நினைச்சேன். இன்னைக்கு என் வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு போறாக்கா.
எது அந்த 50 ரூபா ஃபைனுக்கா?
ஆமாக்கா, என்ன நல்ல என்ன தெரியுமா, நான் அதில் மாறி சரியா கொடுத்தேன். உங்ககிட்ட ஏதாவது வந்து சொன்னாலா எப்படி?
என்கிட்ட அதை பத்தி எதுவும் சொல்லல சின்ன பொண்ணு. நானே காலையிலேருந்து எங்கேயும் வெளியே போறேன், ஒரே தலை வேதனை. நேரு இப்பதான் நீ கூப்பிடும்போது படுத்து தான் கிடந்தேன். இப்ப என்ன கூப்பிட்டுட்டியேன்னு எழும்பி வந்தேன்.
தலைவேதனை மாத்திரை கீத்திரை ஒன்றும் போடாதுங்க. நல்ல வெயிலா இருக்கு பத்தியலாக்கா, அது நல்ல தலைவேதனையா இருக்கிறது. எங்க வீட்டில் இளநீ இருக்கு இல்லையா, ரெண்டு இளநீ பறிச்சு தரட்டா எப்படி?
அதெல்லாம் வேண்டாம் சின்ன பொண்ணு, சாயங்காலம் போல வரேன், அப்ப கொடு.
வேண்டாமா, சாயங்காலம் போல வேணுமா? என்னக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, இளநீ இந்த சூட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, அதெல்லாம் குடிக்கலாம்.
தர்பூசணி எல்லாம் வாங்கி சாப்பிடணும்க்கா. வெளியே அண்ணா வெயில் அடிக்குது, மழை பெஞ்சாலும் வெயிலுக்கு காட்டுறதை பத்திலாம் என்ன காட்டு காட்டுது.
இப்ப இருக்க நிலைமையில எங்கன்னா தர்பூசணி வாங்கியது?
ஒன்னே போடுவேன். 1 கிலோ தர்பூசணி 10 ரூபா தான். ஏன் வாங்கி தின்ன முடியாதா உங்களுக்கு?
சும்மா இரு, நான் எங்க வாங்க போறேன்? என்ன ஷியானா, எதுக்கு படிச்சிருந்தோம்?
என்ன நாலு முடி தர்பூசணின்னு சொன்ன உடனே தர்பூசணி வருது.
அதான் எனக்கே ஒரே ஆச்சரியமா இருக்கு. குடும்பம் போயிட்டு இல்லம்மா, நீங்க தான். ஆமா, இப்பதான் நான் தான் சொல்லிட்டு இருந்தேன். சரி சரி, நீ கூடு, போ போ, போய் நீ சாப்பிடுங்க போ போ, நீ போ மக்கா. என்ன சின்ன பொண்ணு, என்ன வெயிலுக்கு நல்லா இதமா இருக்கும், எடுத்துக்க.
ஆனாலும் நாலு முடி உங்க வீட்டுக்காரர் வாங்கி வந்தது உங்களுக்கு தெரியாதா எப்படி?
என்னண்ணா இப்படி கேட்டுட்டா? தெரியாம தானே இப்படி இருக்கே, நான் என்ன எடுத்துக்க.
வேண்டாக்கா, நீங்களே தின்னுங்க.
ரொம்ப பண்ணாத. என்ன இழுவ வீட்டுல எல்லாத்தனும் ஒரு மாதிரி இருக்கு பத்தியா? இருந்தா 1008 நேரம் அங்கேயும் ஓடி ஓடி வருவா. இப்ப பாரு, ஆளே இல்லாதனும் ஒரு மாதிரி இருக்கு.
சண்டை போட்டுச்சுன்னு சொல்லுச்சு, நிஜமாவே வீட்டுல இருந்து போயிட்டாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, இவன் அவ தான் கடைக்கு போய் சொல்லியிருக்கியா, கால் வலிக்குதுன்னு சொல்லியிருக்கியான். ஆனா கீதாவுக்கு வண்டி சரியில்லை சொல்லிட்டு போய் சரி பண்ணி கொடுத்துட்டு இருந்திருக்கேன். அவளுக்கு கோவம் வரத்தானே செய்யும், அதான் சண்டை போட்டு போயிருக்கா.
இருந்தாலும் செல்வானு பண்றது ரொம்ப ஓவராதாக்கா இருக்கு. பாவம் உமா, எதெல்லாம் பிரச்சனை பாப்பா.
என்ன வசந்தி? வாங்க தே, நான் தர்பூசணி சாப்பிடுறீங்களா?
என்ன வசந்தி, வந்த நாள்ல இருந்தே பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போ உன் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பாடும் கையுமா தான் இருக்கா. ஒரு நிமிஷம் அந்த வாய்க்கு ரெஸ்ட் கொடுக்க மாட்டியா? அது வாயா இல்ல?
திமிரு பிடிச்சவா எப்படி பேசியா பாரு.
உள்ள போங்க அத்தே, உங்க பையன் உங்களை தேடிட்டு தான் இருந்தாவ.
போறேன் போறேன், அவன் தான் மெலிஞ்சுக்கிட்டு போறான். என்னத்த சொல்ல.
என்னக்கா உங்க மாமியார் இந்த கிளி கிழிச்சிட்டு போகுது?
ரொம்ப ஓவரா தான் வர வர பண்ணிட்டு இருக்கு சின்ன பொண்ணு. என்ன என்கிட்ட சரியா வாங்கிக்கிட்டுதுன்னு தெரியல பாத்துக்க.
பாவம் உமா, போன இடத்துல என்ன ஆனாலும் எந்த ஆனாலும் ஒன்றும் தெரியல.
ஒரு ஃபோன் பண்ணி பேசி பாப்போமா சின்ன பொண்ணு?
சரிக்கா.
என்ன உமா, வந்த நேரத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கேன், என்னாச்சு? நீ ஏதாவது சொன்னா தானட்டி எனக்கு தெரியும்.
என்ன சொல்ல, நான் யாது சொல்ல, என்ன கொஞ்ச நேரம் இருக்க விடுங்க, நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன். சொல்லு மக்கா, அங்க ஏதாவது பிரச்சனையா என்ன? எதுனாலும் சொல்லு, நான் வந்து கேட்கேன். அம்மா எதுக்கு இருக்கேன் சொல்லு. சொல்லி மத்தியானம் பிரியாணியும் வச்சு கோழி இறைச்சியும் வைங்கம்மா, அதுதான் சாப்பிடணும் போல இருக்கு. அக்கா நான் உனக்கு என்ன வேணுமோ வச்சு தாரேன். வந்த பிறகு ஒரு 5 தோசை தான் தின்னா, 2 பூரி தின்றியா. இனி இந்த பழத்தெல்லாம் தின்னுமா? தின்னு, வச்சுக்கிட்டே இருக்காத. தின்னியம்மா, எல்லாம் தின்னி தின்னா ஹெல்த்தியா இருக்க முடியும். எல்லாம் சாப்பிடி. நீ பொறுமையா எல்லாத்தையும் வந்து சாப்பிடு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்லு என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு, சரியா? சரிம்மா. இந்த பழத்தை கொஞ்சம் அங்க வைங்க, வயிறு கொஞ்சம் ஃபுல்லா இருக்கு. 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிடி.
சரி மக்களே, அதுல வை.
இறைச்சி எடுக்க சொன்னா இல்லையா, இறைச்சி எடுத்துட்டு பிரியாணிக்குள்ள சாதனமும் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ இருந்துக்கேனா? சரி அம்மா. படுபாவி, நான் ஏதாவது சாதனம் வாங்கணுனியோ கடைக்கு போனனியோ சொன்னா அவனால முடியாது. அவளுக்கு நான் மட்டும் விழுந்து விழுந்து எல்லா வேலையும் செய்து குடிக்கியான். சொல்லி பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு. அதான் எங்க அம்மைக்கு வீட்டுக்கே வந்துட்டேன். பாப்போம் என்னை கூப்பிட வாரானே. ஆனா ஒண்ணு, அவனா வந்து கூப்பிடாம நானா போகவே மாட்டேன். பாத்துக்கலாம். சொல்லுங்க அக்கா. என்ன இழுவ சண்டை போட்டு எடுத்துட்டு போயிருக்கா? ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டா? என்னத்துக்கா சொல்ல சொல்றிய? உங்க குழந்தைங்க எல்லாம் பண்றது கரெக்டா தான் இருக்கா எப்படி சொல்லுங்களா? நானும் எத்தனை வாட்டியும் உங்ககிட்ட சொல்லியாச்சு கேளுங்க கேளுங்கன்னு. நீங்களாம் எதுவுமே கேக்குற மாதிரி இல்ல. அதான் நான் கிளம்பி வந்துட்டேன். என்ன உமா, இங்க போட்ட சண்டை நீ அங்கெல்லாம் போய் சொல்லிட்டு என்ன பண்ண போறா? நீ கிளம்பி வாயா. இல்லக்கா, அவனா வந்து கூப்பிடாம நான் அங்க வரவே மாட்டேன். அதுவும் நான் இன்னைக்கு அங்க வரவே மாட்டேன். ஏன் உங்க அம்மா பிரியாணி தான் வைக்காவளா எப்படி சொல்லுண்ணா? அக்கா இவ்வளோ தூரம் இருந்தாலும் எப்படிக்கா கண்டுபிடிச்சிய? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியக்கா. எங்க அம்மனி பிரியாணி தான் வச்சு தரேன்னு சொன்னாவ. அப்ப நீங்க செல்வாட்ட சண்டை போட்டுட்டு கோவத்துல அங்க போயிருக்கல, நல்லா சாப்பிடலன்னா போயிருக்க, அப்படிதானே? எது எப்படி அக்கா, வந்தது வந்துட்டேன். இனி அவனா வந்து கூப்பிடாம நானா அந்த பக்கம் வரவே மாட்டேக்கா. இழுவ, நான் சொல்றதை கேளு. உங்க அம்மா அரிசி பொடி முன்னாடி சொல்லு, நானும் சின்ன பொண்ணு வந்துகிட்டு போறோம். அப்போ உங்களுக்கு ஏன் பிரச்சனை பெருசா தெரியல? உங்களுக்கு பிரியாணி தின்னணும் அப்படிதானே? வைங்கக்கா போன கடுப்பு ஏத்திக்கிட்டு. இறுக்கி 24 மணி நேரமா சாப்பாடு சாப்பாடுன்னு தான் இருப்பா. எங்க பாசத்துல ஃபோன் பண்ணி கூப்பிடியான்னு பார்த்தா அவ பிரியாணி தின்ன வராளாம் பிரியாணி. இவனை நினைச்சு இப்படி வருத்தப்படவா இல்ல இவளை நினைச்சு வருத்தப்படவான்னு எனக்கு ஒண்ணுமே பிடிச்சு காணல. ச்சே, இவங்க கிட்ட எல்லாம் சண்டை போடுறதுக்கு ஹெல்த்தா ஆகாரம் தின்னணும். சாப்பிடும். அம்மைக்கு வீட்டுக்கு வந்த பிறகுதான் நல்லா பழமா சாப்பிட்டேன். அங்க இருக்கும்போது தான் தின்ன நேரம் கிடைச்சாது. பாதிய நாலு முடியே தின்னுட்டு போயிருவா. ஒரே ஒரு வருத்தம் தான், என் பிள்ளைதான் பாவம் என்ன தேடுவாளே. அதுக்கு என்ன, நம்ம இங்கேயேவா இருக்க போறோம்? சாயங்காலமே வந்து கூட்டிட்டு போதான் போறாவ. கிளம்பி போயிட வேண்டியதுதான். ஏதோ ஒரு வீராப்புல வந்தது வந்துட்டோம். இனி வந்து கூப்பிட்டோன்னா போயிடணும். வரமாட்டேன்னு எல்லாம் பிகு பண்ணக்கூடாது. அதுதான் கரெக்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.